பத்திரிகையாளர் மரியாதைக்குரிய திரு சவுக்கு சங்கர் அவர்கள். வாருங்கள், அவரோட ஒரு சிறப்பு நேர்காணல். வணக்கம், எப்படி இருக்கீங்கண்ணா?
சிறப்பாக.
மகிழ்ச்சி. சமீபத்துல சவுக்கு சங்கர் அண்ணன் வந்து யாரை வந்து அதிகமா ட்ரோல் பண்றாரோ இல்லையோ, எப்பயுமே அவரோட செல்ல புள்ள மாதிரி ஃபேஸ்புக் ட்விட்டர்லாம் வந்து உதயநிதி ஸ்டாலின் வந்து வந்துடுறாரு. உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து திமுக இளைஞரணி செயலராக பொறுப்பு போட்ட பிறகு இப்ப பாத்தீங்கன்னா தேர்தல் பரப்புரையிலேயே ரணகலமா சுத்திக்கிட்டு இருக்காரு. போறாரு வராரு. பிரஸ் மீட்டெல்லாம் வந்து முன்பு ஒரு காலத்துல கலைஞர் கருணாநிதி அவர்கள் பிரஸ் மீட்டா எல்லாரும் ரொம்ப ஆவலா போவாங்க. என்ன சொன்னாலும் அதுக்கு ஒரு பதில் வச்சிருப்பாரு. ரொம்ப கியூரியாசிட்டியா இருக்கும் நமக்கு. இப்ப சமீபத்துல பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு பிரஸ் மீட்ல உதயநிதி ஸ்டாலின் பேசும்போது, என்னங்க எல்லாரும் எம்ஜிஆர் ஆட்சி கொடுப்பேன்னு சொல்றாங்க, கலைஞர் ஆட்சி யாரும் சொல்லலையே, ரொம்ப கஷ்டங்க, கொடுக்க முடியாது, அதனால சொல்ல மாட்டேங்கிறாங்க அப்படின்னு அவர் அதுக்கு ஒரு கவுண்டர் கொடுக்கறது. ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா கொடுத்துருக்காங்க, இதை பத்தி நினைக்கிறேன், கொடுக்க சொன்னதே நாங்க தாங்க, ஐயாயிரம் கொடுக்க சொன்ன ரெண்டாயிரம் கம்மியா கொடுத்துருக்காங்கன்னு பேசுறது, இதெல்லாம் கொஞ்சம் அவருடைய முதிர்ச்சி தன்மையை காட்டுதுன்னு நினைக்கிறீங்களா? எப்படி பாக்குறீங்க உதயநிதியை?
முதிர்ச்சி தன்மையில் முதிர்ச்சி இன்மையை காட்டுது.
முதிர்ச்சி இன்மைன்றீங்க,
முதிர்ச்சி இன்மைன்றதை நான் உறுதியாக சொல்கிறேன். நான் சரி சொல்கிறேன், நீங்கள் குறிப்பிடாத இன்னொரு விஷயத்த சொல்கிறேன்.
எப்படி சொல்றீங்க?
நான் முதல் முறையாக உதயநிதி இந்த பிரச்சாரத்தை தொடங்கும் சமயத்தில் தஞ்சை மாவட்டம்னு நினைக்கிறேன், திருவாரூர் தொகுதி ஏதோ ஒரு தொகுதின்னு நினைக்கிறேன்.
ம் ம்
அங்கே ஒரு பிரச்சாரத்துக்கு போன சமயத்தில் ஒரு காவல்துறை வந்து இந்த கொரோனா ஏதோ ஒரு காரணத்துக்காக அடைச்சி கல்யாண மண்டபத்தில் வச்சிடுறாங்க. அப்போ அவரோட தொண்டர்கள்கிட்ட பேசுகிறாரு. அந்த அன்னைக்கு அந்த கேம்பெயின் எல்லாத்தையும் சூப்பர்வைஸ் பண்ணி இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துட்டு இருந்தது ஒருத்தர் ராஜேஷ் தாசா என்ற டிஜிபி, அடிஷனல் டிஜிபிலாம் இல்லை, ஒரு டிஜிபி.
ஓகே
அவரும் டிஜிபி கார்டில் இருக்கிறதுனால சட்டம் ஒழுங்குக்கு இன்னொரு டிஜிபி போட முடியாது அப்படின்றதுனால அவர் கூடுதல் டிஜிபின்னு போட்டு சிறப்பு டிஜிபின்னு போட்டிருக்காங்க.
ஓகே
அவர் ராஜேஷ் தாஸ் அவர்களை விமர்சிக்கிறதுக்கு திரு உதயநிதி அவர்களுக்கு எல்லா உரிமைகளும் இருக்கின்றன.
ம்
அவர் ஒரு அரசியல்வாதி. நாங்கள் பாருங்கள், நாங்கள் ஜனநாயக ரீதியில் போராட்டம் பண்ணுறோம், இவர் ராஜேஷ் தாஸ் அவர்கள் ஆளுங்கட்சிக்கு சாதகமாக நடந்து கொள்கிறார் என்பது ஒரு நியாயமான சொல்றது நியாயமான விஷயம்.
எல்லா அரசியல்வாதியுமே சொல்ற ஒரு விஷயம் தான். ஆ,
பட் ஒரு உதயநிதி அவர்கள் என்ன பேசுறான்னு கேட்டீங்கன்னா, ராஜேஷ் தாஸ்னு ஒரு ஸ்பெஷல் டிஜிபி இருக்காரு, அவருக்கு சொல்லிக்கிறேன் இன்னும் அஞ்சு மாசம் தான். அப்படிங்கும்போது நான் திரு உதயநிதி அவர்களை பார்த்து கேட்க வரேன், அஞ்சு மாசம் கழிச்சு நீங்க ஆட்சி வந்தால் என்ன பண்ணுவீங்க, என்ன பண்ணிடுவேன்னு கேட்குறேன். டிஜிபியை
அவரோட அடக்குமுறைக்கு எதிராக இவரு இவரு போராடுவாரு.
போராடுறதுன்றது கிடையாது.
ம்
உதயநிதி அவர்கள் கன்வே பண்ண மெசேஜோட பொருள் என்னன்னு கேட்டால், நாங்கள் வந்தால் நீ என்ன கதிக்கு ஆகிற பாருன்றது தான் அதுக்கு அர்த்தம். நான் வேற எதுவாகவும் பார்க்கல.
மிரட்டினாருன்னு சொல்றீங்களா அப்போ?
ஆமா, வெளிப்படையா சொல்றேன், அது மிரட்டல். அருள்மொழி, நீங்க இந்த மாதிரி வந்து ராஜேஷ் தாஸ்னு ஒரு ஸ்பெஷல் டிஜிபி இருக்காரு, இன்னும் அஞ்சு மாசம் தான், அடுத்து எங்க ஆட்சி தான் அப்படின்னு சொன்னா அதுக்கு பேர் என்னங்க?
ம் இடமாற்றல் செய்யலாம், அப்படி கூட அவர் இருக்கலாமே.
இடமாற்றம் செய்யலாம். இடமாற்றம்லாம் இவங்க இடமாற்றம்லாம் செய்ய செய்யற ஆள் கிடையாது. குறிப்பாக உதயநிதி செய்யும் நபர் கிடையாது. இப்ப நீங்க உங்க கேள்வியில ஒரு இது குறிப்பிட்டீங்க, ஏன் எம்ஜிஆர் ஆட்சி கருணாநிதி ஆட்சி இதெல்லாம் வந்து குறிப்பிடாம இது கருணாநிதி ஆட்சி வேணும்ட்டு ஏன் கேட்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு. ஏன்னா அது அது கொடுக்க முடியாது, கஷ்டம் அப்படின்ற மாதிரி ஏதோ சொன்னார்னு சொன்னீங்க.
உதயநிதி சொல்லியிருந்தாரு.
கொடுக்க முடியாது கஷ்டம்னா என்ன காரணம்னா, ரெண்டாயிரத்தி எட்டு என்று நினைக்கிறேன், தி பார்க் ஹோட்டல்னு ஜெமினியில் மேம்பாலம் அருகே ஒரு ஹோட்டல் இருக்கிறது.
ம்
முதல் நாள் இரவு வந்து அங்கே இருக்கக்கூடிய லெதர் என்ற அந்த பார்ல வந்து உதயநிதியும் நண்பர்களும் போயிருக்காங்க. அங்கே உள்ள ஏதோ தகராறு நடந்திருக்கு.
ரெண்டாயிரத்தி எட்டு.
ரெண்டாயிரத்தி எட்டு திமுக ஆட்சி தகராறு நடக்குது.
ஓகே
தகராறு நடந்த உடனே அன்னைக்கு தகராறு நடக்கிறது வந்து இந்த பணக்கார சர்க்கிளில் மட்டும் தெரியும். மறுநாள் காலைல பார்த்தீங்கன்னா அஞ்சு மணிக்கு வந்து அந்த காம்பவுண்டு அவங்க அந்த நீர் தொட்டியை வந்து கொஞ்சம் இட ஆக்கிரமிப்பு பண்ணிட்டாங்கன்னு சென்னை மாநகராட்சியோட பொக்லைன் வந்து அந்த காம்பவுண்ட் சுவரை பூரா இடிச்சு போட்டாங்க.
ஓகே எஸ்
உங்களுக்கு தெரியும், நீங்கள் பத்திரிகையாளர் உங்களுக்கு சொல்ல வேண்டியது இல்லை. எந்த ஆக்கிரமிப்பு பண்ணாலும் முதல்ல நோட்டீஸ் கொடுப்பாங்க. நோட்டீஸ் கொடுத்தா வழக்கமாக எல்லாரும் என்ன பண்ணுவாங்க, கோர்ட்டில் போய் நோட்டீஸ்க்கு ஸ்டே வாங்கிடுவாங்க.
ஆமாம்,
அப்படி இல்லைன்னா ரேட்டிஃபிகேஷன் கேட்பாங்க. சரி நாங்கள் தவறாக கட்டிட்டோம், கொஞ்சம் அதுக்கு ஃபைன் போடுங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. இந்த ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணாலே ரெண்டு வருஷம் ஆகும் மொழி முடியறதுக்கு.
கண்டிப்பா.
திடீர்னு மட்டும் சரி அந்த பக்கத்துல யாருமே ஆக்கிரமிப்பு பண்ணலையே அந்த ஹோட்டல்ல, ஏன் தி பார்க் ஹோட்டலை மட்டும் ஏன் இடிச்சாங்க அன்னைக்கு? என்ன காரணம்னா அன்னைக்கு இன்று உதயநிதி அவர்களின் ஆதரவாளர் அல்ல, அடிமையாக இருக்கக்கூடிய மா சுப்பிரமணியன் அன்று சென்னை மாநகராட்சியோட மேயர் கூப்பிட்டு சொல்றாங்க. காலைல அஞ்சு மணிக்கு இடிக்கிறாங்க. நிர்வாகம் மண்டியிட்டது. ஜூனியர் மட்டும் இது இன்னொரு சம்பவம் தொடர்பான செய்தி வந்தது.
ம் ம் ம்
அவர் எனக்கு சரியான இல்லை, அமிர்தத்தோட மகன், பட் கலைஞரோட நெருக்கமான ஒரு அமிர்தத்தோட மகன்.
ம்
அவரோட வழக்கமாக பண்ணுற வேலை என்னன்னு கேட்டிங்கன்னா, எங்கே இருந்தாவது இவர் கார் எடுத்துக்கிட்டு வருவார், இவரோட காரில் வருவார். வேறு ஒரு நண்பர், அது பெண் நண்பராகவும் இருக்கலாம், காரில் சவேரா சவேராக்கு வருவாங்க.
ம் சவேரா தான். ஓகே.
வந்தவுடனே ஒரு காரை அங்கேயே விட்டுட்டு இன்னொரு காரில் ரெண்டு பேரும் கிளம்பி போயிடுவாங்க. போயிட்டு இரவு பதினோரு மணிக்கு வருவாங்க. அந்த செக்யூரிட்டி ஒருத்தன் வந்து கேட்குறான், இயல்பாக எல்லாரும் கேட்கறது, ஏன் சார் நீங்கள் எங்கேயோ போறீங்க, நீங்கள் பாட்டு காரை வந்து ஃப்ரீயாக டெய்லி பார்க்கிங் பண்ணிட்டு போறீங்க, என்ன நடந்துச்சு தெரியுமா? துப்பாக்கி எடுத்து சுட்டாங்க.
துப்பாக்கி எடுத்து சுட்டாங்க.
துப்பாக்கி எடுத்து சுட்டாங்க. இன்னும் ஜூலை அந்த கட்டுரை இருக்கு. நான் போய் பார்த்தேன் நேரா. அந்த துப்பாக்கி அந்த வாட்ச்மேன் மேல படல, தரையில பட்டு அந்த தடம். மறுநாளே போனேன் நான் செய்தி கழிச்சு மறுநாள். அப்போ எனக்கு காவல்துறையில் தொடர்புகள்லாம் வந்துருச்சு.
ம்
இரவோடு இரவா ஜாஃபர் சேட் வந்து அப்போ உளவுத்துறை அது ஐஜியாக இருந்த திரு ஜாஃபர் சேட் அவர்கள் வந்து இந்த வாட்ச்மேனை வந்து பிரச்சனை பண்ணி, இது எவ்வளோ சீரியஸான விஷயம்னு பாருங்க. நீங்கள் ஒருத்தன் அரைகிறது அந்த மாதிரியான எளிதான விஷயம் கிடையாது.
ம் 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 துப்பாக்கி எடுத்துருக்குறாங்க.
துப்பாக்கி எடுத்து ஒரு வாட்ச்மேன் ஏங்க அவன் ரெண்டாயிரம் மூவாயிரம் ரூபாய்க்கு வேலை செஞ்சுட்டு இருப்பாங்க. இன்னொன்று அவங்க மே முதல் முதலாளி கேட்க மாட்டாங்களா, என்ன அவன் இங்கே எங்க காலையில வந்து காரை விட்டுட்டு பார்க்கிங் மாதிரி யூஸ் பண்ணிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு சவேரா ஹோட்டல் ஓனர் இந்த மேனேஜர் கேட்க மாட்டாங்களா? அதனால கேட்டு துப்பாக்கி எடுத்து சுடுவீங்களா? இதுதாங்க கருணாநிதி ஆட்சி கொடுக்க முடியாத கஷ்டம்னு சொல்றது. இன்னைக்கு நான் பல தொ பல தொழிலதிபர்களோட பேசுனேன். அவர்கள்ட்ட வந்து சொல்றது என்னன்னா, திமுக ஆட்சி வந்திருந்தா எங்களுக்கு பயமா இருக்குங்க அப்படின்றாங்க. இதெல்லாம் சொல்லாதீங்க சார், எல்லா கட்சியும் தான் காசு கேட்பாங்க அப்படின்னு சொன்னா, ஆமாங்க காசு கேட்கறது உண்மை. தேர்தல் செலவுக்கு பணம் கொடுங்கன்னு அதிமுக கேட்பாங்க ஆட்சியில இருக்கும்போது. திமுக ஆட்சிக்கு வந்தா எங்களுக்கு கம்பெனியில இருக்க ஷேரை கொடுங்கன்னு கேட்பாங்க, அதனால தாங்க எங்களுக்கு பயமா இருக்குன்னு சொல்றாங்க. இதைத்தான் ஒருவேளை உதயநிதி அவர்கள் கலைஞர் ஆட்சி கஷ்டம் அப்படின்னு சொல்றாரான்றது எனக்கு தெரியல.
இல்லை, இது வந்து கலைஞர்.